அங்கே தான் எங்க.
காளான்.
ஹலோ காய்ஸ், இப்போ வந்து நம்ம விழுப்புரத்துக்கு லட்சதீபத்துக்கு போகிறோம். நாங்கள் 3 பேரும் தான் போகிறோம். அங்கே போய் விளாக் பண்ணலாம் வாங்க. கவர்மெண்ட் பஸ் வந்து பழைய பஸ் ஸ்டாண்ட் வந்தாச்சு. காய்ஸ், இப்போ அங்கே நம்ம வந்தாச்சு. அங்கே தான் எங்கே லைட்டு ஜிகு ஜிகுன்னு எரியுது, அங்கே தான் இருக்கும். வாங்க போய் பார்க்கலாம். காய்ஸ், இப்போ இங்கே இப்போ வந்தாச்சு. காய்ஸ், இப்போ வந்து எவ்வளோ தூரம் இங்கேருந்து 1 கிலோமீட்டர் தூரம் இருக்கும்னு நினைக்கிறேன் கூட்டம். வாங்க உள்ளே போய் பார்க்கலாம்.
இஸ்திமாவுக்கு போயிருந்தோம்ல.
உள்ளே வந்தோம். இங்கே பாருங்க, வாட்டர் ஃபில்டர்லாம் இருக்குது. ஒன்றும் என்னென்னலாம் இருக்குன்னு உள்ளே போய் பார்ப்போம் வாங்க.
ஆ, அது ஆட்டோலாம் வாய்ப்பே இல்லை தம்பி.
ஹலோ காய்ஸ், இப்போ வந்தாச்சு. இங்கே பாருங்க, சின்ன பசங்க விளாட்றதும் இருக்கு. அப்படியே அந்த சைடு திரும்ப பார்த்தா பெரியவங்க விளாட்றது. அப்படியே அங்கே பார்த்தீங்கன்னா ராட்டினம் இருக்குது. அங்கே ஒரு கப்பன் சாசர் இருக்குது. அவ்வளோதான், இங்கே வேறு ஒன்றும் இல்லை. வாங்க அங்கே வெளில எங்கேயாச்சும் போய் சுற்றி பார்க்கலாம். ஹலோ காய்ஸ், சிக்கன் சம்சா வாங்கியிருக்கோம். வாங்க சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். நல்லா தான் இருக்குது, டேஸ்ட் சூப்பராக இருக்குது. ஒரு சம்சா 15 ரூபாயாம். ஹலோ காய்ஸ், நம்ம இப்போ வந்து ஐஸ் வாங்க போகிறோம். ஒரு ஐஸ் 20 ரூபாயா. வாங்க போய் வாங்கலாம்.
காளான்.
ஹலோ காய்ஸ், மரக்கட்டையில் பெண்ணு வச்சுருக்காங்க. எழுத மாட்டேதானா? ஹலோ காய்ஸ், இங்கே பாருங்க, முட்டை ஒன்று இருக்குது. ஆனால் மரக்கட்டையில் இருக்குது.
கேரட் கட் பண்ணலாம், சின்ன கட் பண்ணி சின்ன கட் பண்ணலாம் போதும். இது சார் வருது. இதை வந்து கட் பண்ணலாம், கிராஸ் கட் பண்ணலாம். அதை சின்ன கட் பண்ணி பொரியல் கட் கேபேஜ் கட் பண்ணலாம். 30 ரூபா.
இங்கே சின்ன பசங்களுக்கு ஏற்ற மாதிரி எல்லா டாய்ஸும் இருக்குது. இதை பாருங்க, ஃபேனும் சேர்த்து இருக்கு. இங்க என் முடியை பாருங்க, இந்த ஃபேன் காற்றுல என் முடியை பாருங்க, இந்த ஃபேன் காற்று. மசாலா பூரி வாங்க போகிறோம். என்ன ஊதி வச்சுக்கிறோம். ஹலோ காய்ஸ், நம்ம காலிஃப்ளவர் வாங்கியிருந்தோம். இப்போ வாங்க சாப்பிட்டு டேஸ்ட்டு சொல்கிறேன். டேஸ்ட் நல்லா தான் இருக்குது காய்ஸ். ஒன்று வந்து 50 ரூபாயா. நல்லா தான் இருக்குது, சூப்பராக பூவாக இருக்கு. ஹலோ காய்ஸ், இப்போ முடிஞ்சிடுச்சு. வாங்க அப்படியே வீட்டுக்கு போகிறோம். ஹலோ காய்ஸ், நம்ம இப்போ வந்து வீட்டுக்கு கிளம்பியாச்சு. பஸ்ல ஏறி உக்காந்துட்டோம். பஸ் ஒன்றும் எடுக்கல.